பகவான் yogi ramsuratkumarரை சுற்றி பல அற்புதமான நிகழ்வுகள், இவைகளையும் தாண்டி இன்னும் பல்வேறு பரிணாமங்களை காட்டியவர்தான் மகான் yogi ramsuratkumar. ஒரு மகாத்மாவுக்கு நம்முடைய நோயை நீக்குவது என்பது அவர்கள் போகிற போக்கிலே செய்கின்ற ஒரு சாதாரணமான செயல். நமக்கு அது மிக அற்புதமான ஒரு விஷயம். ஆனால் ஒரு மகாத்மாவினுடைய அன்றாட வாழ்விலே அவரை அண்டி நிற்கின்ற யாருக்கும் எந்த துயரம் இருந்தாலும் அவருடைய ஒரு கண் அசைவிலே கை அசைவிலே அந்த துயரம் நம்மை விட்டு நீங்கிவிடும். இது இது ஒரு ஒரு துவக்க நிலைதான். நம்மை அந்த ஞானியோடு அருகில் கொண்டு வருவதற்கான ஒரு துவக்க புள்ளியாகத்தான் இது போன்ற நம் வாழ்வின் நிகழ்வுகள், நமக்கு இருக்கிற கவலையோ ஒரு குடும்ப பிரச்சனையோ ஒரு உடல்நலக்குறைவோ இது போன்ற பிரச்சனைகள் இருக்கின்ற போது பகவான் அருகில் செல்கின்ற போது அது சூரியனை கண்ட பனி போல அந்த பிரச்சனைகள் நம்மை விட்டு நீங்கும். ஆனால் இதற்காக மட்டும் வருகை தந்த ஒரு மகத்தான புருஷர் அல்ல யோ பகவான் yogi ramsuratkumar. இதையும்